Anchor VJ Jacqueline இவங்களை பற்றி நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும். கலக்கப்போவது யாரு ஷோவில் இவங்களும் வந்து ரக்ஷனும் வந்து சேர்ந்து தான் தொகுத்து வழங்கினாங்க. அதுக்கப்புறமா சீரியல்ஸ்லையும் நடிக்க ஆரம்பித்தாங்க. ஆண்டார் அழகர், தேன்மொழி பிஏ அப்படிங்கிற சீரியல்ஸ்லையும் நடிக்க ஆரம்பித்தாங்க. கோலமாவு கோகிலா படத்தில் வந்து நயன்தாராக்கு சிஸ்டர் ரோல்லையும் நடிச்சிருப்பாங்க. அண்ட் இவங்க சமீப காலமாகவே வந்து பல வருஷமாக வந்து டிவி ஷோஸ்லேயும் இல்லை, சினிமாலேயும் இல்லை, என்னதான் ஆச்சு இவங்களுக்கு அப்படின்ட்டு சோஷியல் மீடியாலேயும் இவங்க ஆக்டிவாக இல்லை. ஏன்னா இவங்க வந்து ரீசெண்ட் அவங்க அப்போவே வந்து யூடியூப் சேனல்லாம் ஸ்டார்ட் பண்ணி வீடியோஸ் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போதான் வந்து இன்னைக்கு ரீசெண்டாக சோஷியல் மீடியாவில் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் செஷன் வச்சப்போ நிறைய கேள்வி கேட்டாங்க. அவங்களோட பர்சனல் பற்றியும் மேரேஜ் எப்போன்னு பற்றியும், மேரேஜ் வந்து கம்மிங் சூன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் லவ் மேரேஜ் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணுறீங்க, ஏன் சினிமாலையும் இல்லை, ஏன் டிவிலையும் வரலங்கிறதுக்கு அவங்களே ஆன்சர் பண்ணியிருக்காங்க. அண்ட் கூடிய சீக்கிரமே ரக்ஷனும் இவங்களும் தொகுத்து வழங்குற ப்ரோக்ராம் ஒன்று விஜய் டிவியில் வரப்போகிறதாவும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
நானும் ரக்ஷனும் சேர்ந்து ஆம், ஒரு ஷோ ஒன்று பண்ணியிருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீக் எண்டில் வரும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக என்னையும் ரக்ஷனையும் நீங்கள் வந்து திருப்பி ஒன்றா பார்க்க போகிறீங்க. ஓகே, ஃபஸ்ட்டு விஜய் டிவியில் வந்து நான் எந்த ஷோவும் பண்ணல. ஆஹ் படம் பண்ணியிருக்கேன். பட் அது இன்னும் ஒரு டூ மந்த்ஸில் ரிலீஸ் ஆகும்னு நினைக்கிறேன். அண்டு ஓவராக ஸ்லிம் ஆயிட்டிங்களாவா? ஸ்லிம் ஆனாலும் தப்பு, குண்டாக இருந்தாலும் தப்பு, ஓவர் ஸ்லிம் ஆனாலும் தப்பு. என்னதான் பண்ணுறது?